Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, ரம்யா அந்த கயிறை கீழே விட்டுட்டு தீபா கிட்ட சொல்லுவாங்க, உனக்கு எதுனா அன்கம்ஃபர்டபுளாக இருந்தால் சொல்லு, நான் வந்து உன்னை மேலே இழுத்துக்கிறேன் அப்படின்வாங்க. தீபாவும் ஓகே சொன்னவொடனே ரம்யா வந்துட்டு, உன்னை மேலே இழுத்துப்பேன்னு நினச்சியா, உன்னை அப்படியே விட்டுருவேண்டி அப்படின்வாங்க. அதை கேட்ட தீபா வந்து, என்னடி இந்த மாதிரிலாம் நீ பேசுகிற அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு ரம்யா வந்துட்டு, ஆமாண்டி, உன்னை தீர்த்து கட்டுறதுக்காக தான் இந்த பரிகார பூஜையை பொய்யா நானே ரெடி பண்ணது தெரியுமா, கார்த்திகை நான் கல்யாணம் பண்ணிக்கணும், அதுக்காக தான் இதெல்லாம் நான் பண்ணேன் அப்படின்வாங்க. அதை கேட்ட தீபா வந்துட்டு, என்னடி இவ்வளோ வன்மத்தை மனசில் வச்சுக்கிட்டு தான் நீ என்கிட்ட ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு வந்து பழகுனி அடி அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட ரம்யா வந்துட்டு, ஆமாம் நான் கார்த்திக்காக தான் இது எல்லாமே பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட தீபா வந்துட்டு, அவர் என்னோட புருஷன், நான் அவரை கல்யாணம் பண்ணியிருக்கேன்டி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுக்கு ரம்யா வந்துட்டு, ஆனால் கார்த்திகா முதல் முதல்ல எனக்காக தானே பார்த்தாங்க, அதனால அவர் எனக்கு தான் வேணும், நீ கழட்டி வச்ச தாலியும் கார்த்திக் கையால் என் கழுத்துக்கு தான் வந்து சேரப்போகுது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட தீபா வந்துட்டு, நீ இந்த அளவுக்கு மோசமாக இருப்ப நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கும்போது கயிறை விட்டுருவாங்க. ஏய் கயிறை விடாத, யாருன்னா என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு தீபா வந்து அலறிட்டே இருப்பாங்க. இங்கே ரம்யா வந்துட்டு, நான் ஜெயிச்சிட்டேன் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு காரில் உட்காந்து கத்திட்டு இருப்பாங்க. அப்போ தீபா வந்து, என்னாச்சுடி ஏன் ஒரு மாதிரி கத்திட்டு இருக்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு ரம்யா வந்துட்டு, இல்லை என்னோடய பிஸ்னஸ் எதிரி ஒருத்தவங்க, அவங்கள வந்து நான் ஜெயிச்சிட்ட மாதிரி கனவு கண்டேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட தீபா வந்துட்டு, எப்போ பார்த்தாலும் பிஸ்னஸ் பிஸ்னஸ் தானா, உன்னோட லைஃப்பை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டியா, அப்போ தானே உன்னோட லைஃப்பில் உனக்கு ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. ரம்யா வந்துட்டு எல்லாமே கனவான்ற மாதிரி ஒரு மாதிரி அப்செட் ஆகிடுவாங்க. நெக்ஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா, கார்த்திக் ராஜா ஒரு ரெண்டு பேருமே பூசாரி வீட்டுக்கு போவாங்க. அப்போ பூசாரி வந்துட்டு, என்ன முனீஸ்வரருக்கு பூஜை பண்ணுறதுக்காக வந்திருக்கீங்களா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு ராஜா வந்துட்டு, இல்லை இங்கே பக்கத்தில் ஒரு பூசாரி இருக்கிறதா கேள்விப்பட்டோம், அவர் சொல்கிறது எல்லாமே வந்துட்டு நடக்குதுன்னு வந்து கேள்விப்பட்டோமே, அவர் இங்கே எங்கே இருக்காரு அப்படின்னு விசாரிப்பாங்க. அதுக்கு அந்த பூசாரி, ஓ அவரா வினை தீர்த்த சாமியார் அவர் அப்படின்வாங்க. என்ன சொல்கிறீங்க வினை தீர்த்த சாமியார் அப்படின்னு வந்து கேட்கும்போது, ஆமாம் அவர்கிட்ட கஷ்டம்னு போகிறவங்களுக்குலாம் பரிகாரம் சொல்லி அவர் பிரச்சனையை சரி பண்ணியிருக்காரு, அவருக்கிட்ட நிறைய கூட்டங்கள்லாம் வந்துட்டு இருக்கோம், ஆனால் அவர் இப்போ இங்கே இல்லையே, அவர் இமயமலைக்கு போய் செட்டில் ஆகிட்டாரு, எதுக்காக நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு ராஜா வந்துட்டு, அது ஒன்றும் இல்லை பூசாரி, நாங்கள் ஒரு விஷயமா இங்கே வந்தோம், அந்த சாமியாரை கே பற்றி கேள்விப்பட்டோம், அவரை பார்த்துட்டு போகலான்னு நினச்சோம், சரி அவர் இங்கே இல்லையா, நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்படியா இருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் கையிலையும் விபூதியை கொடுத்துட்டு, இதை நீங்கள் வச்சுக்கோங்க, உங்களுக்கு முனீஸ்வரர் துணையாக இருப்பார் அப்படின்வாங்க. அதை வாங்கிட்டு ரெண்டு பேருமே அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா, ரம்யா காரை நிறுத்திட்டு ஒரு இடத்தாண்ட நின்றுட்டு இருப்பாங்க. அப்போ தீபா அங்கே போயிட்டு, நான் வேணா என் வீட்டுக்காரர்கிட்ட ஃபோன் பண்ணிவிட்டு நம்ம இந்த பரிகாரத்துக்கு போயிருக்கோம்னு சொல்லிட்டு அவரையும் வர சொல்லட்டுமா, ஏன்னா எனக்கு என்னமோ அவர் கூட இருந்தால் நல்லா இருக்கும்னு தோணுதுடி அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட ரம்யா வந்துட்டு, என்ன பேசிகிட்டு இருக்கடி, அவர் மட்டும் வந்தால் இந்த பூசையை வந்து உன்னை பண்ண விடுவாரா, இந்த பரிகாரத்தை இவ்வளோ கஷ்டமாக இருக்குது, அவர் வந்து உன்னை கண்டிப்பாக செய்ய விட மாட்டார், நீ சொல்கிறதுலாம் சரிதான், அவர் வந்தால் கண்டிப்பாக இந்த பூஜையை என்னை பண்ண விட மாட்டார், நான் மனசில் என்ன நினைக்கிறேனோ அது அவருக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிடும், அவர் எனக்கு கிடைச்ச வரம் தான் தெரியுமா, ஏன்னா அவர் நான் என்ன நினைக்கிறேனோ என்ன ஆசைப்படுறேனோ அது எல்லாத்தையும் எனக்காக பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்டால் ரம்யா டென்ஷன் ஆகிட்டு சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தீபா கூப்பிட்டு காரில் போயிட்டுருப்பாங்க. அப்போ தீபா ரம்யா கிட்ட, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, நான் என்ன ஆசைப்பட்டாலுமே வந்து எனக்காக அவர் எல்லாத்தையுமே நான் கேட்காமலே செஞ்சு கொடுத்துருக்காரு. அதுவும் இல்லாமல் அவர் எனக்கு ஃபோன் பண்ணாருன்னா நீ இங்கே இருக்கியா அங்கே இருக்கியா அப்படின்னு வந்துட்டு கரெக்டாக கேட்பாரு. அதே மாதிரி தான் நானும் நீங்கள் வந்து எந்த இடத்துல இருக்கீங்கன்னு வந்து நானும் கரெக்டாக சொல்வேன். அந்த ரெண் அந்த அளவுக்கு எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே வேவ்லென்த் போயிட்டுருக்கு தெரியுமா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்டால் ரம்யா வந்து மனசுக்குள்ளேயே அந்த ஒரு விஷயத்துக்காக தான் கார்த்திக் எனக்கு வேணும்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு வந்து நினச்சிப்பாங்க. அப்போ தீபா பார்த்தீங்கன்னா கார்த்திகை பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க. ரம்யா வந்து செம்மையாக டென்ஷன் ஆகிட்டு இருப்பாங்க. அப்போ தீபா வந்து ரம்யா கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க, எனக்கு என்னமோ தோணுதுரியா அவர் என்னை தேடி வருவாருன்ட்டு, ஒரு வேளை அவர் வந்துட்டாருன்னா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்டால் ரம்யாவும் என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியாமல் யோசிச்சுட்டே இருப்பாங்க. எங்கள் கார்த்திக் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்துட்டு இருக்கும்போது ஒருத்தர் காரை நிறுத்துவாங்க. ஏன்னா உங்களுக்கு லிஃப்ட் வேணுமா அப்படின்னு வந்து கேட்கும்போது ஒன்றும் அதெல்லாம் இல்லைங்க, இதுக்கு மேலே நீங்கள் போனீங்கன்னா இங்கே வழியே கிடையாது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட உடனே என்ன சொல்கிறீங்க, இங்கே வழி கிடையாதா அப்படின்னு வந்து கேட்கும்போது ஆமாம், இதுக்கு மேலே இங்கே போனீங்கன்னா மலை அடிவாரம் தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. சரி இங்கே ஆறு என்ன பக்கத்தில் இருக்கான்னு கார்த்திக் கேட்பாங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் நீங்கள் போனீங்கன்னா இந்த சைட்லேயே ஒரு ஆறு இருக்கும் அப்படின்வாங்க. அப்போ கார்த்திக் வந்துட்டு இந்த இடத்துல சாமியார் யாருன்னா இருக்காங்களா, நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்வாங்க. ஒரு ரெண்டு நாளாக ஒருத்தன் வந்து சாமியார் வேஷம் போட்டு சுற்றிட்டு இருக்க மாதிரி இருக்குது, எனக்கு என்னவோ அவன் போலி சாமியார் மாதிரி தான் தெரியுது, அவன்கிட்ட கொஞ்சம் உஷாராக இருக்கணும், சரி நீங்கள் இந்த பக்கமாகவே போங்க இருட்ட போகுது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்டால் கார்த்திக் ராஜா ரெண்டு பேருமே கிளம்புவாங்க. அப்போ ராஜா வந்து கார்த்திக்கிட்ட எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்குது மாப்பிள்ள, அந்த போலி சாமியார் தான் தீபாவை எதுனா பண்ணுவாருன்னு நினைக்கிறேன் பரிகாரம்னு சொல்லிட்டு நம்ம சீக்கிரமாக போயிட்டு தீபா சிஸ்டரை காப்பாற்றி ஆகணும், சீக்கிரமாக வா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ கார்த்திக் வந்துட்டு எனக்கு ஒன்றுமே புரியவே இல்லை, ஏன்னா தீபா வந்து எந்த அளவுக்கு இன்னசென்ட் தெரியுமா, அவங்களுக்கு மட்டும் ஏன் தான் பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துட்டு இருக்கு, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்வாங்க. அதை கேட்டால் ராஜா வந்துட்டு நீ எதை பற்றியுமே நினைக்காத, கண்டிப்பாக தீபா சிஸ்டரை நம்ம காப்பாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அங்கேருந்து போயிட்டு இருப்பாங்க. எங்கள் தீபா வந்து ரம்யா கிட்ட சொல்லுடி ஒருவேளை அவர் வந்துட்டா என்ன பண்ணுவ அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட உடனே ரம்யா அப்படிலாம் ஒன்றும் நடக்காதுடியா, ஒரு வேளை அவர் அப்படி வந்தாலோ நாங்கள் இப்போ இந்த மாதிரி பரிகாரம் பண்ணுறோம், நான் தீபாவை பார்த்துக்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அவர் அவரை அனுப்பி விட்டுட்டு நான் இந்த பரிகாரத்தை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தீபா கிட்ட ஒரு கால் பேசிட்டு வரேன்னு சொல்லிட்டு காரை விட்டு இறங்கி போயிட்டு அந்த சாமியாருக்கு கால் பண்ணுவாங்க. அந்த சாமியாரும் என்ன மேடம் இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, சீக்கிரமாக வாங்க, பொழுது சாயறதுக்குள்ளே நம்ம பூஜையெல்லாம் பண்ணணும் அப்படின்வாங்க. அதை கேட்ட ரம்யாவும் நான் அதோ வந்துட்டுருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா காரில் ஏறிப்பாங்க. அப்போ அவங்க மனசுக்குள்ளேயே நினச்சிப்பாங்க, ஒருவேளை கார்த்திக் இங்கே வந்துட்டு நம்ம என்ன பண்ணுறது, நம்ம கார்த்திக் வர்றதுக்குள்ளேயே நம்ம இந்த விஷயத்தை சீக்கிரமாக முடிச்சிடணும், தீபாவை நம்ம போட்டு தள்ளிடணும் அப்படின்னு வந்து நினச்சிக்கிட்டு கார் எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. ரம்யா நினச்ச மாதிரியே பார்த்தீங்கன்னா கார்த்திக் தீபா தேடி வந்துட்டு இருப்பாரு. இப்படி இந்த எபிசோட் ரெண்டாக்கும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.